தாடகையினுடைய புதல்வர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் மாரீசன், சுபாகு என்று ரெண்டு பேர். விஸ்வாமித்திரர் தவம் செய்கிற பொழுது அந்த தவத்தை குழப்புவதற்காக இவர்கள் வருகிறார்கள். தாடகை முதலே இறந்து போய் விடுகிறாள். அவர்களிடமிருந்து யாகத்தை காக்க ராமனை கொடு என்றுதான் விஸ்வாமித்திரர் வந்து கேட்கிறார். தருவனத்துள் யானையற்றும் தவவேள்விக்கு இடையூறாக தவம் செய்வோர்கள் வெறுவரச் சென்று அடை காம வெகுளியென நிருதர் இடை விலக்கா வண்ணம் செருமுகத்து காத்தியென நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என உயிரிறக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான் என்று கம்பர் பாடுகிறார். இப்போ என்னவென்று கேட்டால், ரெண்டு பேர் வந்து இந்த தவத்தை குழப்புகிறார்கள். இந்த ரெண்டு பேரையும் தவத்தை குழப்புகிறவர்களுக்கு சொல்லுகிறான் காம வெகுளி என. என்ன காம வெகுளி? தவம் செய்வோர்கள் வெறுவரச் சென்று அடை காம வெகுளி. எப்பவும் பாருங்கள், சில குற்றங்கள் வெளியிலே இருந்து நமக்குள்ளே போகின்றன, வேறு சில குற்றங்கள் நமக்குள்ளே இருந்து வெளியே வருகின்றன. அப்படி உள்ளே இருந்து வருகிற குற்றங்களை உயிர்க்குற்றங்கள் என்கிறார்கள் நம் பெரியவர்கள். உயிர்க்குற்றங்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த உயிர்க்குற்றங்கள் எவை என்றால் காமமும் கோபமும். இந்த காமமும் கோபமும் வெளியே இருந்து உள்ளே போகிற குற்றங்கள் அல்ல, நமக்கு உள்ளேயே இருக்கிற குற்றங்கள், உள்ளிருந்து வெளிவருகிற குற்றங்கள். இந்த காமம் கோபம் என்பவை உயிரிலே பொதிந்திருந்து வெளிவருகிற குற்றங்கள். அது ஒரு காலமும் முற்றாக இல்லாமல் போவதில்லை. இந்த ரெண்டு குற்றங்களையும் ஒப்பிடுவதற்காக இந்த மாரீசனையும் சுபாகுவையும் சொல்லுகிறார். இந்த ரெண்டு பேரும் வந்து காமமும் கோபமும் தவம் செய்கிறவர்களை தடை செய்வது போல எங்களுடைய யாகத்தை தடை செய்கிறது என்று விஸ்வாமித்திரர் சொல்லி அதற்காகத்தான் ராமன் புறப்பட்டு போகிறான். போய் அம்பு விடுகிற பொழுது முதலிலே சுபாகு இறந்து போய் விடுகிறான். மாரீசனை கடற்கரையிலே தூக்கி அந்த அம்பு எறிந்து விடுகிறது. அடி வாங்கின பிறகு அவனுக்கு ஒரு ஞானம் உதிக்கிறது. சில பேருக்கு அப்படித்தான் உதிக்கும். அதாவது இயற்கையிலேயே ஞானம் உதித்து உயர்கிறவர்கள் இருக்கிறார்கள். சில பேருக்கு அடிதான் அவர்களை பக்குவப்படுத்தும். திருவள்ளுவரே சொன்னான், அச்சமே கீழ்களது ஆசாரம் என்றான். கீழ் மக்களுக்கு அடிச்சா தாண்டா சரி வரும் என்கிறார். இவனுக்கும் அடி விழுந்த உடனே உயிர்ப்பயம் வந்துவிட்டது. உயிர்ப்பயம் வந்த காரணத்தினாலே தவவேஷம் கொண்டு தவவேடம் கொண்டு தவம் செய்கிறவனாக தன்னை மாற்றிக்கொண்டு இருக்கிறான்.